Agarwal Eye Hospital has got a conference being organized. அதன் பேர் சொல்றது ரெட்டிகான். இப்போ நம்ம கேமரால ஒரு ஃபிலிம் இருக்கு. அதே ஃபிலிம்ல நம்ம பிக்சர் பிடிக்கிறது, அதே நம்ம பெஸ்ட் ஸ்டூடியோ கிட்ட அமிச்சிருது. அப்படியே நம்ம கண்ணில் ஒரு ஃபிலிம் இருக்கு, அதை பேர் சொல்றது ரெட்டினா. அதே நம்ம கேமராலேருந்து பிக்சர் பிடிக்கிறது. Best studio இந்த brain is the brain automatically அங்கே டெவலப் ஆகுது. இப்போ யார்கிட்ட டயபெட்டிஸ் இருக்கு, எனி ப்ராப்ளம் இருக்கு, ப்ளீடிங் வரலாம், இது ரெட்டினாலே டேமேஜ் வரலாம். அண்ட் அதில் நம்ம லேசர் போட்டு கரெக்ட் பண்ணலாம். அனதர் ப்ராப்ளம் is யார் சொந்தக்காரங்களை கல்யாணம் பண்ணுறது, லென்ஸ் ஆடுறது, ஆர் சப்போஸ் யாருக்கு அடிபட்டுச்சு லென்ஸ் ஆடுறது, இது எல்லா பேருக்கும் நம்ம லேட்டஸ்ட் டெக்னாலஜி இருக்கு. கம் போட்டு உள்ள லென்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுறது, அதுக்கு பேர் சொல்றது க்ளூட் ஐஓஎல். இப்போ our honourable chief guest has been Doctor Kalanidhi Veeraswamy and our guest of honor நம்ம இங்க இருக்க Vice President of All India Ophthalmic Society Doctor Mohan Rajan. I'm asking Doctor Kalanidhi to speak a few words. Sir.
அனைவருக்கும் வணக்கம். இன்று அகர்வால் கண் மருத்துவமனை அவர்கள் வந்து ஒரு கான்ஃபரன்ஸ் ஒன்றை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது வந்து ரெட்டிகான் என்றது ரெட்டினாவில் இருக்கும் பிரச்சனைகள், அதாவது கண்ணில் இருக்கும் விழித்திரை, அதில் ஏற்படுக்கும் ஏற்படும் பிரச்சனைகளை தீர்வு காண்பதற்காக என்று அதற்கான இந்தியா முழுவதும் இருக்கும் கண் மருத்துவர்களை அழைத்து ஒரு கான்ஃபரன்ஸை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதில் பேசிய பொழுது நமது டாக்டர் மோகன் ராஜன் அவர்கள் வந்து இது மாதிரி தமிழ்நாடு மருத்துவத்துறையில் சிறப்பாக விளங்கி கொண்டிருக்கிறது, குறிப்பாக கண் நோய்களுக்கு செய்யப்படும் வைத்திய முறைகளில் சிறப்பாக விளங்கி கொண்டிருக்கிறது என்று இந்த அரசாங்கத்தை பாராட்டினார். எங்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் கூறிய வார்த்தை, இந்த ஆட்சியில் இரண்டு துறைகள் எங்களோட கண்களாக இருக்கும், ஒன்று மருத்துவம், மற்றொன்று கல்வி என்று. அதன்படி இன்று சிறப்பான ஒரு மருத்துவ கட்டமைப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். அகர்வால் மருத்துவமனை என்பது பல ஆண்டுகளாக இங்கே சென்னையில் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தற்பொழுது இந்தியா மற்றும் வெளிநாடு ஆப்பிரிக்காவில் சுமார் இருநூத்தி ஐம்பது கிளைகளை கொண்டு பலதரப்பட்ட மக்களுக்கு வைத்திய பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வழியில் அவர்கள் மேலும் வளர்ச்சி அடைவதற்காக என்னுடைய பாராட்டுதல்களையும் அவர்களுக்கு தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். இது குறிப்பாக இந்தியாவில் வயதானவர்களுக்கு ஏற்படும் இந்த டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன் போன்ற நோய்களினால் ஏற்படும் கண் பாதிப்புகள், அதாவது ரெட்டினோபதி என்பதற்கு லேசர் போன்ற கருவிகளை வைத்து வைத்தியம் செய்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அறுவை சிகிச்சைகளையும் செய்கிறார்கள். அது சென்னையில் ஒரு தலைநகரமாக இன்று இந்தியா முழுவதும் இருக்கும் ஒரு அனைத்து மாநிலங்களுக்கும் ஒரு தலைநகரமாக விளங்கி கொண்டிருக்கிறது. அதில் குறிப்பாக அகர்வால் கண் மருத்துவமனை என்று என்பது கொடி தூக்கி பற- பறந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் மேலும் வளர்வதற்கு என்னுடைய வாழ்த்து.
இப்போ நம்ம பின்னால இருக்க டாக்டர் மோகன் ராஜன், head of Rajan Eye Care. He is also Vice President of All India Ophthalmic Society and a top retinal surgeon. Doctor Mohan.
ஆ, வணக்கம். இந்த ரெட்டிகான் கான்ஃபரன்ஸ் வந்து ஒரு ஒரு லேண்ட்மார்க் கான்ஃபரன்ஸ் ஆட்டம் ஆ, வந்துட்டு இருக்கு. இப்போ ஃபிஃப்டீன் இயர்ஸாக அது நடத்திட்டு இருக்காங்க அகர்வால் ஹாஸ்பிட்டல். அண்ட் என்னன்னா, நம்ம நாட்டில் வந்து அஹ், முப்பத்தஞ்சாயிரம் ஆப்தமாலஜிஸ்ட் இருக்காங்க. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு ரெண்டாயிரம் பீப்புள் தான் வந்து ட்ரெயின்ட் இன் ரெட்டினா. ரெட்டினானா கண்ணுக்கு பின்னாடி விழித்திரை, டாக்டர் அமர் சொன்ன மாதிரி. இந்த விழித்திரையில் அஃபெக்ட் ஆகிறது வந்து கொஞ்சம் சீரியஸான ப்ராப்ளம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து டயபெட்டிக் ரெட்டினோபதி. இந்த டயபெட்டிக் ரெட்டினோபதி நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் வந்து India has become the diabetic capital of the world. More than hundred million people are affected because of diabetes. இந்த ஹண்ட்ரட் மில்லியன் பீப்புள் வந்து டயபிட்டிஸ்னால அஃபெக்ட் ஆகும்போது அதில் வந்து மினிமம் வந்து இருபது மில்லியன் பீப்புள் வந்து கண்ணுக்கு பாதிக்கப்படும். அதுதான் டயபெட்டிக் ரெட்டினோபதின்னு சொல்கிறோம். கண்ணுக்குள்ள ரத்த கசிவு, கண்ணுக்குள்ள தண்ணி, ரெட்டினால தண்ணி தேங்கிறது. இதுக்கெல்லாம் லேட்டஸ்ட் ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கு. லேசர் ட்ரீட்மெண்ட்டு, கண்ணுக்குள்ள இன்ஜெக்ஷன்ஸ் கொடுக்கறது, விட்ரெக்டமின்னு ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறது. அதே மாதிரி சின்ன குழந்தைங்களுக்கு, அதாவது லோ பர்த் வெயிட் இன்ஃபன்ட்ஸ், அவங்க வந்து ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோகிராம்ஸ்க்கு உள்ள பிறக்கும் போது, இல்லைன்னா தேர்ட்டி ஃபோர் வீக்ஸ்க்குள்ள பிறந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஆர்ஓபின்னு ஒரு ப்ராப்ளம் இருக்கு. ஆர்ஓபின்னா ரெட்டினோபதி ஆஃப் ப்ரீமெச்சூரிட்டி. இது வந்து ரெட்டினால ஒரு பிளைண்டிங் டிசீஸ். இது இது வந்து ஏர்லியராகவே நம்ம டயக்னோஸ் பண்ணணும். இது வந்து நிறைய பேர் வந்து நம்ம நாட்டில் வந்து ட்ரைனிங் ரெட்டினா சர்ஜன்ஸ், ஏன்னா இது ரொம்ப டிஃபிகல்ட்டான சப்ஜெக்ட் அது. இதில் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பர்வீன் சேன் பார்த்தீங்கன்னா one of the top specialist in R O P in the entire country. அந்த மாதிரி அஹ், எல்லா R O P specialist, all the retina specialist have come together இந்த கான்ஃபரன்ஸில். எல்லாம் வந்து வரும்போது கலெக்டிவ் மைண்ட்ஸ் ஆஃப் எவ்ரிபடி. அதனால வந்து the sharing of the expertise, sharing of the knowledge இருக்கிறதுனால ultimately the benefit is going to the patient. அதுதான் latest developments in retina, latest developments in vitrectomy surgery, அதெல்லாம் வந்து இப்போ இந்த இந்த கான்ஃபரன்ஸில் டிஸ்கஸ் பண்ணுறோம். ஸோ இது வந்து ரொம்ப ப்ராக்டிக்கலாக இருக்குது. அதே சமயத்தில் வெட் லேப்ஸும் இருக்குது. வெட் லேப்னா எப்படி நீங்கள் அனிமல் ஐஸில் வந்து எப்படி அது வந்து பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ஹியூமன் ஐஸ்லேயே நம்ம ப்ராக்டிஸ் பண்ண முடியாது. வெட் லேப்ல ப்ராக்டிஸ் பண்ணாதான் நம்மளுக்கு தெரியும் கரெக்டாக எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி வெட் லேப் ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு காம்ப்ரிஹென்சிவ் கான்ஃபரன்ஸ் வந்து only with Agarwal you can find out, only only இந்த மாதிரி ரெட்டிகான், இது மாதிரி இந்த ஜூலை மாதத்தில் ஐஆர்எஸ்ஐன்னு ஒரு கான்ஃபரன்ஸ் வருது. அது mainly on cataract and refractive surgery. So இதை வந்து நல்லா ஹைலைட் பண்ணுற மாதிரி உங்கள் மீடியாவை கேட்டுக்கொள்கிறேன். Thank you very much.
Lastly, I will ask Doctor Ashwin, Director of Agarwal Eye Hospital, to speak a few words.
First of all, thank you, uh, everybody. Uh, Reticon, the conference is a focused conference. எப்போவுமே ஜென்ரல் கான்ஃபரன்ஸில் ரெட்டினா பேச போகிறது ஒன்லி ஒன் ஹவர் தான் கொடுக்க முடியும். அண்ட் அதில் retina surgeons will not come forward. அதுதான் main problem. So what happens is when you have focused meeting which is focused on one layer, ஒரே ஒரு லேயர் இருக்கு, this layer becomes very very important. And full டேல panel discussions, wet lab conf- in the conference. Totally in India, there are close to about three thousand retina surgeons across India. seven hundred registered are, have come here. So think about the growth of retinal volumes that can happen. அதுக்கு டயக்னோசிஸ் எப்படி பண்ணணும், from zero age to hundred age எப்படி டயக்னோஸ் பண்ணணும், என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வரலாம், அது எப்படி செக் பண்ணணும் அண்ட் எப்படி ட்ரீட் பண்ணணும். இன்னும் அட்வான்ஸ்மெண்ட்ஸ் இருக்கு இன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ், இன்னும் அட்வான்ஸ்மெண்ட்ஸ் வருது டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவனில். அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு take a calculated good decision, informed decision. எது கேட்குறேன், அது informed decision is being able and possible because people come together. நான் அலோன் பண்றேன், I cannot make a decision. But if I take decision together, I can take a decision that this is the treatment going forward. Other treatment options எல்லாம் will get discussed here, and then the each surgeon takes one one step forward together.
Finally, last thing, இந்தியால நம்ம கிட்ட two crore blind. Imagine, ரெண்டு கோடி பிளைண்ட் இருக்கு. இதில் majority is because of diabetes, retinal problems எல்லாம் இருக்கு. So if you can treat this, lot of blindness will be eradicated, remove பண்ணலாம் இந்தியால. Thank you so much everyone.